மதுரை மாவட்டம் நரசிங்கம் அருகே ஒரு சுப்பிரமணியம் கோயில் உள்ளது. அதன் அருகாமையில் சில விவசாயிகள் இங்கே விவசாயம் செய்த நெற்களை காய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்போம். தாயே, நெல் உணக்குறீங்களா? நெல் காய வச்சிருக்கு இல்லையா? இது பச்சை நெல்லா கா புழுங்கல் நெல்லா?
புழுங்க நெல்.
புழுங்கல். என்ன இனம் இது நெல்?
அது என்ன நெல்லுன்னு தெரியாது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
சாப்பாட்டு நெல்.
சாப்பாட்டு நெல்லுன்னா சின்னதாக இருக்கும், சோறு பொடிசாக இருக்கும் இல்லையா?
ஆ, பொடிசா இருக்கும்.
பொன்னியா?
இது பொன்னி மாதிரின்னு வச்சுக்கோங்க.
பொன்னி இல்லை, பொன்னி மாதிரி தான் இருக்குது பார்த்தா இல்லையா?
ஆ ஆ ஆமாம், பார்த்தா அப்படி தானே இருக்கு.
ஏன்னா பொன்னி, மசூரியா, சிஓ, பொன்மணி, அம்பை பதினாறு தெரியாது.
ஆ ஆ ஆ ம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆஹா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ சரி
எங்கிட்ட நெல் அறுக்க போவோம், வேலைக்கு போவோம். இந்த இப்படி வந்து கூப்பிட்டா வேலை பார்ப்போம், அவ்வளோதான்.
சரி. நெல் அறுக்க போயாச்சுன்னா சம்பளமாக கொடுப்பாங்களா, நெல் கொடுப்பாங்களா?
சம்பளம் சம்பளம் தான், நெல்லெல்லாம் தர மாட்டாங்க.
ஆ, நெல் கொடுக்க மாட்டாங்களா?
ஆஹா.
சரி. எங்கள் ஊரில் என்னென்னா முன்னால் எல்லாம் நெல் கொடுப்பாங்க, கொஞ்சம் வைக்கோல் கொடுப்பாங்க, அவ்வளோதான், காசு கிடையாது.
ஆமாம், உங்கள் ஊரில்?
ஆமாம், கன்னியாகுமரி கன்னியாகுமரி.
ஆ, உங்கள் ஊர் எந்த ஊர்? கன்னியாகுமரி. ஆ
ஆமாம். இப்போ வந்து வயல்கள் அங்கே குறைஞ்சி போச்சு.
ஆ
இப்போ அதிகமாக ரப்பர் தோட்டம், தென்னந்தோட்டம், அதை மாதிரி ஆனதுனால நெல்லை பார்க்க முடியல.
ஆ ஆ பார்க்க முடியும்.
இப்போ உங்கள் ஊர் நெல், தஞ்சாவூர் நெல் தான் அங்கே வருது.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி. இந்த வேலை எப்படி ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா?
ஈஸியாக தான் இருக்கும், நம்ம வீட்டுக்கு தானே.
நம்ம வீட்டு தான் இல்லையா? சரி, ஈஸியாக தான் இருக்கு இல்லையா?
ம் ஆமாங்க, முதலாளி அம்மா.
சரி, அங்கே இருக்கு முதலாளி அம்மாவா? சரி, அப்போ நம்ம முதலாளி அம்மாட்ட கேட்போம்.
ஆ, போய் கேளுங்க.
என்ன விவசாயம் எப்படி இருக்குது? வாழ்வாதாரம் நல்லா ஓடுதா? கூலி கொடுத்துட்டு ஏதாவது மிஞ்சுதா என்ன ஏதுன்னு கேட்கணும். வேற என்ன கேட்க முடியும்?
கையத்தான் பிடிக்குது, கையத்தான் பிடிக்குது.
எப்படி கை தான் பிடிக்குதா? இப்போது டிராக்டர் ஓட்டி அதை உழுது பண்படுத்தி
எல்லாமே யூஸ் பண்ணி பூராமே சம்பளம் தான். சம்பளம் ஆனால் கை மிச்சம், கை தான் மிச்சம், உழைப்பு தான் மிச்சம்.
எல்லாம் சம்பளம் தான். ஆ, கை ஒன்றும் மிச்சம் இல்லை,
வயக்காடும் கையும் தான் மிச்சம்.
கை தான் மிச்சம், வேற ஒன்றும் இல்லை.
வேறு எதுவுமே கிடையாது.
ஆனால் அந்த செலவு அப்படியே அப்படியே ஓடுது.
அப்படியே கையை பிடிக்காம ஓடிக்கிட்டு
நம்ம நம்ம கிடைக்கிறத அவங்களுக்கு கூலி கொடுத்தாச்சுன்னா ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
லாஸ்ட்டில் கொஞ்சம் வைக்கல் தான் கிடைக்கும்.
வைக்க தான் கிடைக்கும், மாட்டுக்கு கொடுக்கலாம், அவ்வளோ.
அந்த வைக்கோல் மாட்டுக்கு கொடுக்கலாம், அது சாணி போடும், அதை எடுத்து மீண்டும் உரம் போடலாம், அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான்.
லாபம் பார்த்தாலும் செய்ய முடியாது,
ஒன்றுமே செய்ய. ஆனால் விவசாயிக்கு சுத்தமாக மரியாதையே இல்லாமல் போச்சு.
மரியாதை இல்லை. ஆ, விவசாயிக்கு இப்போ கல்யாணமே நடக்கலையே.
அதுதான் மெயினு. ஆமாம்.
விவசாயம் பண்ணக்கூடிய ஆளுக்கு பொண்ணே கொடுக்க இல்லை.
ஆ, அதுக்கு விவசாயம்னாலே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க.
ஆ, மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளைக்கு என்ன வேலைன்னு கேட்டால் விவசாயம்னு சொன்னால் ஆமாம்
விவசாயம்னா படிச்சிருக்காங்களா, டிகிரி வாங்கியிருக்காங்களா, அதான் கேட்குறாங்க.
அதான் சார் கேக்குறாங்க.
ஆமாம், டிகிரி வாங்கினாலும் அந்த ஆளுக்கு வேலையும் கிடையாது.
ஆ ஆ, வேலையும் கிடையாது.
ஆமா, வேலையும் கிடையாது.
ஏதோ நீங்கள் விவசாயத்தையாவது மதிச்சு பண்ணுறீங்க,
ஆ, எங்க வீட்டுல எல்லாம் படிச்சுட்டு சும்மா இருக்காங்க சார், ஒரு வேலைக்கு போகாம.
எங்களுக்கு வைராக்கியமா விடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்கு விவசாயத்தை பார்த்துக்கிட்டு
வைராக்கியமாக விடக்கூடாதுன்னு செய்திய. ஆ சரி. இந்த வெயிலில் இருந்து கஷ்டப்படுறதால கொஞ்சம் அந்த பக்கம் நிழலில் போய் இருக்கக்கூடாதா?
இல்லை. இந்த இதை கிண்டி விட்டு வரையில
ஓகே.
ஆடு தின்னுட்டு போயிருமே.
ஓ, ஆடை பார்க்கணும் இல்லையா?
ஆடு மாடு வந்துடும்.
ஆமா, அந்த வந்துட்டு பாருங்க,
ஓ, அதை பார்த்துக்கணும்.
ஆமாம்,
இன்னைக்கு இங்கேயே தான் இருக்கணும்.
ஓ, ஒரு கொடையை வச்சுட்டு இருக்கலாம் இல்லையா?
இது அல்ற ஒரு மணி ஒரு மணி ஒன்றரை விவசாயம்லாம் கொடை வச்சா பேசுவாங்க.
ஒன்றும் நடக்காது இல்லையா? ஆ சரி சரி.
விவசாயத்தெல்லாம் வெயில பார்த்தா நடக்குமா?
இந்த இந்த ஊர் பேர் என்ன? நரசிங்கம் இல்லையா?
நரசிங்க பெருமாள் கோயில், சுப்பிரமணி கோயில்.
ஆ, ஓ, இது சுப்பிரமணிய கோயில்.
அது பெருமாள் கோயில்.
ஓ, அந்த பக்கம் பெருமாள் கோயில்.
ஆ
சரி. பக்தர்கள் வருகை குறவாக இருக்குது இல்லையா?
ஆமாம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால
கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்குது. வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி.
நேற்று நல்லா சனிக்கிழமை நிறையா வருவாங்க.
நேற்று நல்லா வந்து இல்லையா? நிறைய வருவாங்க இல்லையா? சரி சரி. இந்த ஊரை பற்றி சிறப்பு செய்திகள் ஏதாவது இருக்கா?
இது நம்மளுக்கு தெரியாது. நாங்கள் எங்கள் சொந்த ஊர் உத்தங்குடி, வய தேத்தாங்குளத்தில் விவசாயம்.
ஓ, உத்தங்குடி. உத்தங்குடிக்கு சரி. உ உத்தங்குடின்னா அதுக்கு ஆதியில் அந்த ஊருக்கு இன்னொரு பேர் இருந்து தெரியுமா?
அது தெரியாது.
தெரியாது. எனக்கு தெரிஞ்ச என்னன்னா உத்தம்குடி இல்லை அதுக்கு பேர்.
ஆ
அந்த காலத்தில் உத்தமர்கள் வாழ்ந்த ஊர்.
அதனால
உத்தமர்கள், உத்தமர் நல்லவர்கள், நல்ல ஆட்கள் வாழ்ந்த ஊர், உத்தமர்கள் வாழ்ந்த ஊர். அதனால் அதுக்கு உத்தமர் குடி, உத்தமர் குடின்னு இருந்த பேர் இன்னைக்கு பேசி பேசி உத்தங்குடி ஆகி போச்சு.
ஆ உத்தங்குடி ஆயிடுச்சு. உத்தங்குடி ஆயிடுச்சு.
இப்போ உத்தமர்களே பார்க்க முடியல.
பார்க்க முடியலை, கண்டிப்பாக முடியலை.
ஏன்னா உத்தமர்களாக இருக்கணும்னா விவசாயம் பண்ணாதான் உத்தமராக இருக்க முடியும்.
ஆமாம்.
ஏன்னா சம்பளம் எதிர்பார்க்காம அடுத்த ஆள் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நம்மளால கிடைச்சதோ கிடைக்கல விவசாயம் பண்ணிகிட்டே இருக்குது.
ஆ
விவசாயம் பண்ணக்கூடிய ஆள் தான் அந்த விவசாயம் பண்ணக்கூடிய ஆட்களே உத்தமராக இருக்க முடியும்.
அது வயிறுக்காக விவசாயமே பார்த்துக்கிட்டு இருக்குது. விட ஆ தொழிலாளியெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாது, விவசாயத்தை விடக்கூடாதுன்னு ஒரே காரணம், ஒரே காரணம்.
என்னைக்கு அந்த அந்த அளவு போயிட்டு இருக்கா? சரி சரி சரி. அரசு கொடுக்கக்கூடிய அந்த மானியம் ஆயிரம் ரூபா அதெல்லாம் கிடைக்குதா?
எனக்கெல்லாம் கிடைக்கல. நான் எழுதி கொடுத்தேன், கிடைக்கல.
ஓ, கிடைக்கல இல்லையா? ஆ சரி சரி. பக்கத்துலையும் ஆட்கள் இருக்குது, அவங்கள்ட்ட கேட்போம்.
ஆ சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, உங்களை சந்திச்சா மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே. ஓ, ஆடு நெல்லு தின்ன வந்திருக்கு. ஆ சரி. யாருக்கும் புல்லை காண முடியல, எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. அதுவும் பிழைக்கணும் இல்லை, என்ன செய்யுது? ஆடு பாறை மேய்ஞ்சிட்டு இருக்கு. வணக்கம் பாட்டி. எந்த ஊர் பாட்டிக்கு? ஆ, தாமரப்பட்டியா?
தாமிரபட்டி சாமி. ஆ
தாமரப்பட்டினா அந்த சிங்கப்பெருமாள், சிங்கப்பெருமாள் இல்லை, இன்னும் ஒரு பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா?
ஓடைக்கரை. ஆமாம், அங்கிட்டு.
அது அந்த கோயில் பேர் என்ன? திருமகூரா?
ஆ, திரும்பவும்
திருமகூர் கோயில்மா? சரி. எப்படி வேலைக்கு ஏதாவது போவீங்களா?
அதெல்லாம் போகிறது
போகிறதில்ல. ஆ, இங்கே சும்மா இருக்குதான்.
இங்கே.
தலைவர் என்ன பண்ணுறாரு?
அவர் போயிட்டார்.
தலைவர் போயாச்சா? இப்போ நீங்கள் மட்டும்தான். சரி, அரசு ஓய்வூதியம் எல்லாம் கிடைக்குதா? அந்த காசு ஆயிரம் ரூபா ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் இல்லை.
ஆ, வீடு இருக்கா?
வீடு ஒரு வீடு ஒரு வீடு போயிட்டு
ஆ, வீடு மட்டும் இருக்குது. பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுது?
அதெல்லாம் எங்கள்
பிள்ளைகள் இல்லை. இப்போ உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கலையா? எழுதி கொடுத்தீங்களா?
எழுதி கொடுத்து இல்லைன்ட்டாங்க.
இல்லைன்னு சொன்னாங்களா?
ஆமாம், அது
ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருந்தால் வறுமையில் இருக்க ஆளுக்கெல்லாம் கொடுத்துதானே ஆகணும்.
அது ஆ கம்மாலே கொடுக்க மாட்டேங்க.
கிடைக்கலையா?
ஒரு வருஷமாக வருது.
கம்மா வேலையும் கிடைக்கலையா?
ம் ஆமாம், என்னமோ தெரியல.
அது வயசு பார்ப்பாங்களோ? ஆ, ஒரு எத்தனை வயசு தான் எடுக்கணும்?
அறுபது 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 மேலே.
ஆ, எண்பது இருக்குமா? எண்பது வயசு இருக்கும். கரெக்ட் இல்லையா?
படிக்காத படிக்கிறாங்க.
படிக்கல இல்லையா? சரி சரி. பழங்கால கதைகள் பாட்டை பாடுவீங்களா?
ஆனால் போகணும்.
ஆ, பாட்டு பாட மாட்டியா?
பாட்டு எனக்கு தெரியாது.
பாட்டு ஒன்றும் தெரியாது. சரி, சாமியை பற்றி ஒரு கதை சொல்லுவீங்களா? நம்ம தெரியாது.
அதான் அதெல்லாம் தெரியாது.
அப்போ தெரிஞ்சது என்ன? தெரிஞ்சது வேலை ஒன்றா செய்வோம், அவ்வளோதான் தெரிஞ்சது. ஏதாவது கஞ்சி ஏதாவது கிடைச்சா குடிப்போம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, அவ்வளோதான்.
இந்த கஞ்சி அரைச்சா கொடுப்பேன்.
சரி, மீண்டும் நீங்கள் ஒரு முறை எழுதி கொடுங்க, காசு கிடைக்கும் உங்களுக்கு. என்ன?
சரி சரி சரி.
ஆ, ஏன்னா ஒரு முறை கிடைக்கலன்னு விடக்கூடாது. ஏன்னா சில தவறுகள் நடந்திருக்கலாம்.
ம்
ஏன்னா ஏழைகளுக்கு கொடுக்க தான் அந்த திட்டத்தை வச்சிருக்கு.
ம்
உங்களை மாதிரி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அந்த காசு கிடைக்கணும்னு தான் வச்சிருக்கு. ஏதோ ஒரு முறை தவறு நடந்திருக்கலாம், இனி எழுதி கொடுங்க, கிடைக்கும். என்ன ஏன்னா இப்போ அங்கே போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் சரி.
இந்த கடை இருக்குது, இ சேவை மையம்னு இருக்குது. அதில் நீங்கள் உங்கள் ஆதார் அட்டை எல்லாமே கொடுத்து பதிவு பண்ணால் கிடைக்கும். என்ன தைரியமாக இருக்கு.
ம்
சரி, வேற என்ன செய்தி இந்த ஊரை பற்றி?
அது நரசிங்கம். அது நரசிங்கம்.
ஆ, நரசிங்கம் இல்லையா?
ஆமாம்.
நரசிங்கம் ஊருக்கு பெருமைகள் சொல்லுவீங்களா?
நான் பெருமாள் கோயிலும் அந்த பெரிய ஊரும் அது இது ஒன்று.
ஆ ஆ, பெருமா கோயிலும் அது இது ஒன்று.
ஒன்று. அந்த சாமி இங்கேருந்து வரும், இந்த சாமி அங்கே.
இந்த சாமி அங்கே இருந்தார், அந்த சாமி இங்கே இருந்தார்.
ஆமாம் ஆமாம்
இது அறியாத மாயில மண் இல்லையா? சாமி எல்லாம் ஒன்று, நம்ம இது அறியாத மாயில மண் இல்லையா?
ஆமாம்.
சரி சரி சரி.
எல்லா சாமி எல்லாமே ஒன்று.
பாட்டு கதை ஒன்றும் தெரியாது இல்லையா? உங்கள் பேர்?
என் பேர் பெரியா.
பெரியா?
ம் பெரியா.
பெரியா பெரியா.
ம் பெ பெரிய நாச்சி உருவாச்சி பெரியா.
ஓ, பெரியாச்சி உருவாச்சி பெரியா, அவ்வளோதான். சரி சரி, உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். சரி, ஓகே.